இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
இணைச் சட்டம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். அவர் உன்னிடத்தில் கழிவைக் கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம் தூய்மையாயிருக்கட்டும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியாயிருக்கின்றீர்களா? மனதில் அமைதி நிலவுகிறதா? நீங்கள் சந்தோஷமாய் குடும்பத்தோடு பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். இதைத்தான் இயேசு விரும்புகின்றார். நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, என்ன செய்து கொண்டு இருந்தாலும் சரி, சிலர் படித்து கொண்டு இருக்கலாம், சிலர் வேலை செய்து கொண்டு வியாபாரம் தொழில் சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ நடத்தி கொண்டு இருக்கலாம். சொந்தமாகவோ அல்லது வாடகைக்கோ வண்டி, ஆட்டோ, லாரி ஓட்டலாம், அல்லது வீட்டை பராமரிப்பவர்களாக மட்டுமே இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது பெரிதல்ல. அந்த வேலையில், அந்த இடத்தில் இயேசு உங்களோடு இருப்பதை நீங்கள் மனமாற உணர வேண்டும். அது மிகவும் முக்கியம். இயேசு உங்களுக்கு ஆலோசனை தருவதை, வழிகாட்டுவதை, உங்களுடன் பேசுவதை, நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களை உங்களுக்கு ஆசிர்வதித்து வாய்க்க பண்ணுவதை நீங்கள் மனதார ஃபீல் பண்ண வேண்டும். ஏதாவது ஒரு ஆபத்து உங்களுக்கு வரும் முன்னரே உங்கள் ஆன்மா உங்களுக்கு உணர்த்தும் பாருங்கள். அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த அனுபவம், இந்த இறை பிரசன்னம் நம் வாழ்க்கையில் இவை மிக முக்கியம் நண்பர்களே. இவை அனைத்தும் தான் இயேசு கிறிஸ்து, அவருடைய பிரசன்னம், அவருடைய பாதுகாப்பு, அவருடைய ஆசி உங்களோடு இருக்கின்றது என்பதற்கான அடையாளம். ஆனால் இயேசு உங்களோடு தங்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு கண்டிஷன் இருக்கின்றது. அது என்ன? நாம் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கேட்போமா? அவர் உன்னிடத்தில் கழிவைக் கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம், உன் உள்ளம், உன் வீடு, நீ வேலை செய்யும் இடம் தூய்மையாயிருக்கட்டும்.
பாளையம் என்றால் என்ன? முகாம் என்று பொருள்படும். அதற்கு வேறு சில பெயர்களும் உண்டு. படையிறங்கு, சேனை கூட்டம், படை குடியிருப்பு, பாசறை, படையின் இருப்பிடம் என்று கூட சொல்லலாம். அந்த காலத்தில் அரசர்கள் போர் புரியும் போது ஆங்காங்கே பாளையம் இறங்குவார்களாம், கூடாரம் இட்டு தங்குவார்களாம். போரில் வெற்றி பெற இயேசு அந்த பாளையத்தில் இறங்கி உலா வருவாராம். அது எப்படியாயிருக்க வேண்டும்? இயேசு உலாவரும் இடம் என்றால் அது எப்படியாயிருக்க வேண்டும்? தூய்மையாயிருக்க வேண்டும், பாவமில்லாமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் இயேசு அந்த உத்தமமான ஜீவன் அங்கு தங்க முடியும். அப்படி அல்லாமல் அந்த பாளையத்தில் அங்கே கழிவும் பாவமும் அருவருப்பும் அசூசையான காரியங்களும் இருக்கும் பட்சத்தில் தூய்மையான இயேசு அங்கே இருந்து அவர்களை ஆசிர்வதிக்க முடியுமா? இல்லை. கட்டாயம் விலகிச் சென்று விடுவார். அங்கே இருக்க மாட்டார். இயேசு இல்லை என்றால் அந்த பாளையத்தில், அந்த பாசறையில் எப்படி பாதுகாப்பு மட்டும் இருக்கும்? சமாதானம், ஆசிர்வாதம், வெற்றி, சுகவாழ்வு இருக்குமா சொல்லுங்கள்? அன்று பாசறை பாளையம், இன்று உங்கள் உள்ளம், உங்கள் வீடு, உங்கள் உறவினர் மத்தியில் நீங்கள் வேலை செய்யும் இடம், இதுதான் இன்றைய பாசறை, இன்றைய பாளையம். இவை அனைத்தும் தூய்மையாயிருக்க வேண்டும், பாவமில்லாமல் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஜெபம், ஆராதனை, குடும்ப ஜெபம், பாடல், துதி இவற்றின் சத்தம் தினமும் ஒலிக்க வேண்டும். அப்படியாய் உங்கள் வீடு இருக்கும் பட்சத்தில் உங்கள் பயணம், நீங்கள் வேலை செய்யும் இடம், உங்கள் உள்ளான ஆன்மா ஜெபத்திலே துதியிலே நிலையாயிருக்கும்போது அங்கே இயேசு இறங்கி வருவார், உங்களை ஆசிர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார். ஆகவே உங்கள் உள்ளத்தை, வாழ்க்கையை இன்று ஆராய்ந்து பாருங்கள் நண்பர்களே. உங்களுடன் இயேசு இருக்கிறாரா என்று சிந்தித்துப் பாருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் உள்ளத்தில், நடவடிக்கையில், வீட்டில், பேச்சில், செயலில் அசூத்தமான பாவ காரியங்களைக் கண்டு நீர் எங்களை விட்டு விலகாதபடிக்கு எங்கள் உள்ளம், ஆன்மா என்ற பாளையம் தூய்மையானதாக இருக்க கடவது.
இதற்கு எங்களுக்கு உதவுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.